Soul journey audio thirty three, voice Chandrakala. இப்போ மூல சைத்தன்யத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இங்க சிருஷ்டியோட மூல சைத்தன்யம் அதோட அஸ்திவாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏகத்துவம், ஒருமை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இரட்டை தன்மையாக விரிவடைந்தாலும் அந்த ஒருமை அப்படின்ற நிலையில அந்த நிலையில எப்பவுமே பெர்மனண்டா இருக்காது. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு விசித்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இங்க அந்த இரட்டை தன்மை, இந்த ஒருமை அப்படின்னு சொல்லும்போது இதுலேருந்து அது வந்திருக்கு, அதுலேருந்து இது வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்பவுமே அந்த ஒருமை அப்படின்றது ஆஹ் பெர்மனண்டா இருக்காது. அது எப்பவோ ஒரு வாட்டி அந்த இரட்டைத்தன்மைக்கு சேருது. அதே மாதிரி ஆஹ் அது என்ன அப்படின்னா பிரகிருதி வந்து புருஷா புருஷாக மாறுது. அத்வைத்தத்திலேருந்து துவைத்தம் துவைத்தம் பிறக்குது. இரட்டைத்தன்மை பக்கத்திலேயே ஏகத்துவம், அந்த ஒருமை இருக்கு. துவைத்தத்துல அத்வைதம், அத்வைத்தத்துல துவைத்தம், இந்த ரெண்டுமே வந்து ஒண்ணுல ஒண்ணு மாறி மாறி வரும். இப்படி துவைத்தமும் அத்வைத்தமும் மாறி மாறி அது பலவிதமாக ஆஹ் அதோட வகைகள் மாறி மாறி இந்த அனந்தமான தலங்கள்ல வந்து ஒவ்வொரு விதமா மாறி மாறி துவைத்தமும் அத்வைத்தமும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த உலகத்துல எத்தனையோ வகையாக அதோட பாதைகள் மாறிக்கிட்டு வாழ்க்கையில அது முன்னையும் பின்னையும் அந்த துவைத்தம் அத்வைத்தமும் வந்துகிட்டே இருக்கும். இப்படி இன்ஃபைனட் டைமென்ஷன்ஸ்ல தன்னோட ஆஹ் தன்னோட பயணம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்ப மூல சைத்தன்யம் அப்படின்னும் போது நிர்குண பரபிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சிருஷ்டி அப்படின்னும் போது சகுண பரபிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு குழப்பமா இருந்தாலும் நம்ம இப்ப கேட்கும்போது இது எல்லாமே அப்படியே கேட்டுக்கலாம். நமக்கு ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைகள் வரும். அந்த நிலைகள்ல ஒவ்வொரு விஷயம் அப்படின்றது அப்ப புரிய வரும். அந்த நேரத்துல நமக்கு அனுபவம் ஆகும் போது மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே புரியும். ஏன்னா இது எல்லாமே கிரேட் பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னும் இரு அந்த ஒருமையும் இருக்கு, இரட்டைத்தன்மையும் இருக்கும். இதுல இருந்து அது வருது, அதுல இருந்து இது வருது. இது எல்லாமே வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது நமக்கு அந்த அனுபவம் வரணும். அப்பதான் அது நமக்கு புரியும். ஸோ இது எல்லாமே அ கிரேட் பாரடாக்ஸ். பயணம் தொடரும்.